Urban Green சேனலின் அன்பான வணக்கங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் மற்றும் இந்நாள் இனிய நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். என்றும் போல் என்றும் வளமையான நீர் தெளிப்பிற்கு பின் என் மாடித்தோட்டத்தில் இருக்கும் ரோஜா செடிகளுக்கு இரண்டு உரங்களை கலந்து கொடுக்கப் போகிறேன். ஒன்று pottasium humate மற்றும் NPK 12-61-0 ஆகும். pottasium humate செடிகளின் வேர் வளர்ச்சிக்கும் மற்ற இதர சத்துக்களை செடிகள் உறிஞ்சுவதற்கும் பயன்படுகிறது. NPK 12-61-0 எப்போதும் போல் செடிகளின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. இரண்டையும் வேர் வழி கொடுக்கும் போது நாம் கொடுக்கும் உரங்கள் எளிதாக செடிகளால் உறிஞ்சப்பட்டு பயனுள்ளதாக மாறிவிடும். ஆகவே நமக்கு நல்ல ஆரோக்கியமாக செடிகள் வளரும். ஆகவே இந்த இரண்டு உரத்தையும் கலந்து கொடுக்கிறேன். NPK உரம் 10 கிராமும் humate 5 கிராமும் கலந்து தேவையான அளவு நேரில் எடுத்துக்கொள்கிறேன். கலந்த கலவையை வளமையான அளவு செடிகளுக்கு கொடுக்கிறேன். தகவல்கள் பயனுள்ளதாக இருப்பின் லைக்கும் சப்ஸ்கிரைபும் செய்யவும். மீண்டும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.